ॐ अरुणाचलेश्वराय नमः। ॐ अरुणाचलेश्वराय नमः।
அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது பரமனுக்கு பிரியமான திருவாதிரை களி பற்றி. தாருகாவனத்து முனிவர்கள் சிவபெருமானை நிந்தித்து ஒரு பெருவேள்வி நடத்தினர். சிவபெருமான் பிக்ஷாடனர் வேடமேற்று பிச்சை எடுக்க முனிவர்களில் இல்லங்களுக்கு சென்றார். முனிவர்களின் பத்னிகள் தம்மை மறந்து பிக்ஷாடனராகிய சிவபெருமான் பின்னே செல்லலாயினர். இதனால் வெகுண்ட முனிவர்கள் வேள்வித்தீயில் மதயானை, முயலகன், உடுக்கை, மான், தீப்பிழம்பு என்பவற்றை தோற்றுவித்து சிவன்பால் ஏவினர். சிவனார் மத யானையை கொன்று அதன் தோலை அணிந்து கொண்டார். மற்றவைகளை தானே தரித்து கொண்டு முயலகன் மீது வலது காலை ஊன்றி இடது காலை தூக்கி நடனமாடி முனிவர்களுக்கு உண்மையை உணர்த்தினார். இந்த நன்னாளே ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லப்படுகின்றது. முதலில் சேந்தனாரின் மனைவிதான் சிவன் அடியாராக வந்த ஈசனுக்கு இந்த களி செய்து படைத்தாள். அது முதல் இவ்வழக்கம் இருந்து வருகிறது. மறுநாள் சேந்தனார் தில்லையில் பரமனை தரிசித்த போது அவரது உதட்டிலே களி இருக்கக் கண்டு நெகிழ்ந்து போனார். நாமும் இறையன்புடன் களியை செய்து ஈசனுக்கு படைத்து அடியார்களுக்கு பிரசாதமாக திருவாதிரை நன்னாளில் தருவோம். பரமன் அவசியம் அதனை ஏற்பார். திருவாதிரை களி பிரசாதமாக உட்கொள்பவர்கள் நரகம் செல்ல மாட்டார்கள் என்பது திண்ணம். அதனால்தான் திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்ற மொழி ஏற்பட்டது. அதிகாலை எழுந்து இல்லத்தில் எழுந்தருளியுள்ள பரமனுக்கு அபிஷேகம் செய்து வில்வ அர்ச்சனை செய்து திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி பாடி களி நிவேதனம் செய்வோம். அனந்த நடராஜ பெருமானின் திருவருளால் நம் வாழ்விலும் ஆனந்தம் பெருகட்டும். இவ்விரதத்தை கடைபிடிப்போர் திருவாதிரை தினம் உபவாசம் இருந்து மறுநாள் பாரணை செய்தால் மிகவும் நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.